அப்புறம் அவரே சொன்னார், எதுக்கே கார் வாங்கணும், இப்போல்லாம் கேப் அதிகமாச்சு, முன்ன கேபு கம்மியாக இருந்துச்சு, இப்போ கேப் அதிகமாச்சு. ஒரு ஃபோன் பண்ணோமா 10 நிமிஷம் முன்னால் வந்து நம்ம வாசப்படி அருகே கார் நிற்கிது, நம்மளை ஏற்ற வச்சு நம்மளை உட்கார வச்சு கார் டோர் சாத்தி நம்ம எங்கே போகணுமோ அங்கே கொண்டு போய் இறக்கி விட்றாங்க, வாசப்படியிலே இறக்கி விட்றாங்க. ஆஃபீஸ் போனாலும் சரி, அடுத்தவங்க வீட்டுக்கு போனாலும் சரி, அந்த வீட்டு முன்னாலேயோ ஆஃபீஸ் முன்னாலேயோவே இறக்கி விட்டுறாங்க. ஸோ நமக்கு எந்த வித பிரச்சனை இல்லை, காற்று அடிக்கணும்னு பிரச்சனை இல்லை, Air check பண்ணணும் பிரச்சனை இல்லை, பெட்ரோலுக்கு தான் பார்க்கணுன்னு பிரச்சனை இல்லை, இன்சூரன்ஸ் கட்டணும்னு பிரச்சனை இல்லை, சர்வீஸ் பண்ணணுன்ற பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு 150 ரூபாய் 200 ரூபா கொடுத்தா நமக்கு எங்கே வேணுமோ அங்கே கொண்டு போய் விட்டுறாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வர்றதுக்கும் திருப்பியும் புக் பண்ணோம்னா திருப்பி வீட்டுக்கு வாசப்படியிலே கொண்டு வந்து விட்டுறாங்க. இப்படி இருக்கும்போதே என்ன